Hi guys, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம keeladi archeological site தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது keeladi museumல. ஸோ keeladi museum வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் பெரிய வீடியோ வந்துச்சு.
ஸோ அதனால் அந்த keeladi museum வந்து நான் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். இப்
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கியாலஜிக்கல் சைட்டுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ அந்த keeladi archeological siteல் என்னென்ன இருந்துச்சு அண்ட் அது இங்கேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம keeladi archeological siteக்கு போயிட்டு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க கிளம்பலாம். வெயில் போடுது பயங்கரமாக.
இந்த archeological site வந்து பார்த்தீங்கன்னா keeladi museumலேருந்து கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இங்கே museum வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த archeological site போனீங்கன்னா அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லாம் நல்லாயிருக்கும். கரெக்டாக ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் காட்டுக்குள்ளார பூந்து போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபுல்லாக எல்லாம் தென்னந்தோப்பு மாதிரி தான் இருக்கும். அந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த archeological site லொக்கேட் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் எதுவும் என்ட்ரி ஃபீஸ், அந்த பார்க்கிங் சார்ஜஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு வெஹிக்கிளை பார்க் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். எதுவுமே இப்போ ரீசெண்டாக tamilnadu கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு இன்னும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துகிறோம், ஓப்பன் ஏர் மியூசியமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்லாம் நெக்ஸ்ட் வந்து வர வர பார்த்தீங்கன்னா அப்கிரேட் ஆகிட்டே இருக்க போது வந்து மக்கள் பார்வைக்கு நிறைய சூப்பராக எல்லாம் வைக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ரஃபாக அந்த இடத்துல போஸ்டர் அதெல்லாம் போட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த சைட்டில் எங்கேருந்து என்னென்ன பொருள்லாம் எடுத்தாங்க, என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கலாம். அண்ட் இந்த எக்ஸ்கவேஷனும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேஜஸில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஸ்டேஜஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இப்போ கரெக்டாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எட்டு ஒம்போதுன்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக பக்கம் பக்கமாக ஸ்டேஜ் ஸ்டேஜாக வந்து அவங்க தோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த எக்ஸ்கவேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஸ்டேஜில் என்னென்ன மாதிரி பொருள்லாம் கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த போர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே என்னென்னலாம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். So first stage, second stage, third stage, fourth stage, இந்த மாதிரி ஐந்தாம் கட்டம், ஆறாவது கட்டம் அப்படின்னு சொல்லி வரிசையாக எல்லாம் அந்த சைட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம்.
கைஸ் இங்கே பாருங்க, இந்த கிணறுன்னு சொன்னாங்களே அது வந்து நிறைய விஷயம் பாருங்கள், ஏகப்பட்டது அப்படியே போட்டு நிறைய இருக்குது. நிறைய பானை அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஏகப்பட்டது இருக்குது.
ஸோ இதெல்லாம் பாருங்கள், அந்த பானை அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயே எல்லாம் யூஸ் பண்ணது அதெல்லாம் இருக்கும். ஸோ ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் மியூசியமில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அப்படியே சைட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்வைக்காக வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்தோம் அப்படின்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஃபுல்லாக கண்ணாடி போட்டு லைட்டிங்ஸ்லாம் வச்சு பயங்கரமாக இருக்கும். அப்படியே நம்ம கண்ணாடி மேலேயே நடந்து கீழே என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ஓப்பன் ஏர் மியூசியம் பண்ணும்போது.
ஸோ இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் கட்டம், ரெண்டாம் கட்டம், அப்புறம் ஏழாம் கட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்களே. ஸோ இந்த ஏழாம் கட்டம் keeladi அகழ்வாய ஆராய்ச்சி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற இடம். இதோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஏழாம் கட்ட ஆய்வு. முதல் கட்டம் ரெண்டாவது கட்டத்தெல்லாம் அதெல்லாம் வேற எங்கேயோ மாட்டேங்குது. பக்கத்தில் எங்கேயோ அந்த இடத்துல தான் வந்து எல்லாம் இது பண்ணியிருப்பாங்களாட்டுக்குது.
நிறைய புதைப்படிவங்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க, ஏகப்பட்டது இருக்குது. அங்கே பார்க்கும்போதே தெரியுது இந்த ரவுண்டு அந்த இடத்துல என்னென்ன மாதிரிலாம் பொருள்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த போஸ்டர்லேயும் நிறைய எல்லாம் போட்டிருக்காங்க.
ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் குட்டி குட்டி பானை அதெல்லாமே இருக்குது.
ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை உருக்கி இரும்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெருமை தமிழர்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமையான நெல் உமி வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க இந்த கீழடியில். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ஓகே, இங்கே பாருங்க, இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பார்ட்ஸ் கிடக்குது. இங்கே ஆரம்பித்து அப்படியே அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது இருக்கும். நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் உங்களுக்கு. One two three four five six seven and eight.
இதை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பானை, இந்த நிறைய மண்பாண்டங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சிருக்காங்க. பட் அங்கே வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னாங்க. நாங்கள் வெளியிலே இருந்து அதை வீடியோ எடுத்திருப்போம், அதுவும் பாருங்கள்.
Pottery yard, பானையெல்லாம் ஃபுல்லாக த தனித்தனியாக பிரித்து வச்சுருக்குறாங்க. என்னென்ன பானை இருக்குது, எது எது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம keeladi archaeological siteல வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் konthagai archaeology site இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எனக்கு எக்ஸாக்டாக லொக்கேஷன் தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் க்ரௌடு நிறைய இருக்குது. ஸோ அதனால் சும்மா மேலே மட்டும் வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஏழாம் கட்டம் அப்படின்னு தான் போட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா eighth stage and ninth stage அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டேஜ் வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நல்லா க்ளீனாக பண்ணிக்கிறாங்க, ஒரு கல் கூட விடாமல் பக்காவெல்லாம் பொறுக்கி வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன்று நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் இதுவாக இருக்கும், இல்லை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம konthagai archaeology site தான் போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த keeladi archaeology site இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எப்போனாலும் வந்து பார்த்துட்டு போகலாம். ஒரு ஒரே ஒரு அண்ணா மட்டும்தான் இருக்கார். ஸோ அவர் இங்கேயே இருக்கிறவருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவர் மட்டும் இருக்கிறாரு. அப்படியே மேலாவா யாரும் சின்ன பிள்ளைங்களாம் நிறைய வராங்க. ஸோ அவங்களாம் எதுவும் உழுவாமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ பார்த்துக்கிறாரு கூட இருந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சைட் வந்து ஆனால் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களாட்டு கைஸ். அப்படியே காட்டுறேன் பாருங்க.
இப்போ நம்ம பார்த்தது செவன்த் ஸ்டேஜ் மட்டும்தான். அண்டு இன்னும் வந்து எயித்து நைன்த்து ஸ்டேஜ்லாம் அதுக்கு அடுத்தது இதுக்கு மேலே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இங்கே இங்கே யாருமே இல்லை, ஒரே அண்ணன் தான் இருந்தார். ஸோ ஸோ அங்கே ஸ்கூல் பசங்களும் நிறைய பேர் வந்தனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சரி அவர்கிட்ட என்ன ஏதுன்னு என்னால் டீட்டெயில்ஸ் கேட்க முடியல. அவர் அங்கேயே வந்து குழந்தைங்க எதுவும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னால அதையே அவர் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு இருந்தார்.
இந்த மாதிரி ஒவ்வொரு சைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்தடுத்து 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 அவங்க தோண்டி அந்த பக்கத்தில் அவங்க என்னென்ன மாதிரி பொருள்லாம் யூஸ் பண்ணாங்க, என்னென்னலாம் இருந்துச்சு, என்னென்ன மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் அப்போ யூஸ் பண்ண அந்த எழுத்துக்கள், அப்புறம் என்னென்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைட்டில் தோண்டி தோண்டி தான் எல்லாம் எடுத்துகிட்டு அதில் ஒரு சில விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மியூசியம்லேயும் கொண்டு போய் வைக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மியூசியம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் அதில் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து அதை வந்து இதோட மேட்ச் பண்ணி புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மியூசியமை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைட்டுக்கு வாங்க. அப்போ தான் இதோட இது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த konthagai சைட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சைட் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் இங்கே ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே போனோம்னா அங்கே ஒரு சைட் இருக்குது. இந்த குட்டி பசங்க தான் சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து எக்ஸ்கவேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
அதனால் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்துருந்தீங்க, கார் பைக்கில் வந்துருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் இந்த மூணு இடமும் பார்க்கலாம். keeladi museum பார்த்துட்டு, keeladi archeological site பார்த்துட்டு, அதுக்கப்புறம் konthagai சைட்டும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கம் பக்கமாக இன்னும் நிறைய சைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தோண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எக்ஸ்கவேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போக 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 அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் பக்கம் பக்கமாக அந்த ஒன் கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நீங்கள் எல்லாம் வரிசையாக பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கலாம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அந்த நூல்லாம் போட்டு எல்லாம் கனெக்ட் பண்ணி ஏதோ தார்பாலின்லாம் போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுவும் உள்ளெல்லாம் போய் பார்க்கல, சும்மா அப்படி வெளியிலேயே நின்று நம்ம எங்களுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுதோ அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா இன்னும் உள்ளெல்லாம் தோண்டுவாங்க போல், அதனால நாங்கள் எதுவும் அதை போய் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. இந்த konthagai excavation siteல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பானைங்க தான் இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசியமில் ஓடிட்டு இருந்தது. ஸோ இதிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பானைக்குள்ளார மக்களை போட்டு அதை இறந்ததுக்கப்புறம் அவங்கள போட்டுட்டு அவங்களோட பொருள்லாம் போட்டு அங்கே யூஸ் பண்ணி வைப்பாங்களா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பானையெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஈமத்தாளி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பானை தான் மோஸ்ட்லி இங்கே இருந்துச்சு. அதனால konthagai excavation site வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து சுடுகாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேயும் மக்கள்லாம் வந்துட்டு தான் போகிறாங்க. ஒரு சிலர் அவங்க மியூசியம் வந்து பார்க்குறவங்க இந்த konthagai சைட்டுக்கும் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
இன்னும் அடுத்ததாலாம் அங்கே நோண்ட போகிறாங்களாட்டக்குது. அங்கே தோண்டினா கண்டிப்பாக கிடைக்கும் ஏதோ ஒன்று. அதாவது இது சுடுகாடாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர்த்த புதைச்சிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக.
அண்ட் இந்த எக்ஸ்கவேஷன் சைட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்க சின்ன பசங்களாம் அங்கெல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு நாங்கள் போகும்போதே எங்கள் கூடயே வந்தாங்க. வந்துட்டு இதை பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க பசங்களாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடியில் ஒரு பெரிய எலும்பு கூடலாம் எடு எடுத்தாங்க ரீசெண்டாக. இங்கே வந்து இன்னும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க.
இதை விட்டு அங்கே அங்கே ஒன்று
அந்த தார்பாய்க்குள்ளாரையா?
ஆமாம், அந்தாண்ட எலும்பு கூடாங்களா அதுலையே?
ம் ஏழு அடி இருந்துச்சு ஒரு.
ஆ,
அட்டேங்கப்பா, அவ்வளோ ஹைட்டா.
ஏழு எலும்பு கூடா?
நீங்களாம் பார்ப்பீங்களாப்பா இங்கே நோண்டும் போது?
ம்
உங்களை விடுவாங்களா உள்ள? வெளியாளுங்களை தான் விட மாட்டாங்க, நீங்கள் வரலாம்.
இப்போலாம் வருவாங்க.
ஆ
அங்கெல்லாம் இருந்துச்சு இங்கே.
எலும்பு கூடு இருக்குதா? எடுத்துட்டாங்களா?
ஆ இருக்கு, எடுத்துட்டாங்க எல்லாத்தையும்.
மீதி இருக்குதாங்க?
சின்ன சின்ன இதாக இருந்துச்சு, பானைக்குள்ள தான் இருக்கு.
ஆ.
ஸோ இந்த ஆர்கியாலஜி சைட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் போயிட்டுருக்கு. இன்னுமே வந்து நிறைய எலும்பு கூட அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அப்போ தான் அந்த குட்டி பசங்களாம் சொன்னாங்க, இன்னும் அந்த பக்கம் போனோம்னா அங்கே இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அது வந்து முன்னாடியே முடிஞ்சிருச்சு அந்த ப்ராசஸ்ஸு. இது இப்போ தான் ரெண்டு மாதமாக இது வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அண்டு இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடியில் ஒரு பெரிய எலும்பு கூடலாம் எடுத்தாங்க அப்படின்னு அந்த குட்டி பசங்க சொன்னாங்க. பட் ஆனால் நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஏன்னா இன்னும் அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் சும்மா மேலாவாக பார்த்துட்டு மட்டும் போயிருங்க, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆனால் இதுக்கு பக்கத்துலேயே konthagai சைட்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் இன்னொரு சைட் இருக்கான். ஸோ அந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா வேலையும் முடிச்சாச்சான். ஸோ அங்கே வந்து நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இங்கே தான் பாரு, அந்த எலும்புலாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்களாட்டுக்குது. நிறைய பேர்த்த அப்படி மேலாவே புதைச்சிருப்பாங்களாட்டுக்குது. இதா ஆமாம் தானே, மேலாவான எலும்புலாம் இருக்குது. ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், முதுமக்கள் தாலி எவ்வளோ இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய தாலி. ஆனால் இதுக்கு மேலே கைஸ் போக முடியல, ரொம்ப குட்டையாக இருக்குது இடம். நம்ம ரிட்டர்ன் வந்த வழியிலே போயிடுவோம் வாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் நம்ம keeladi archaeology சைட்டும் அப்புறம் konthagai சைட்டில் ரெண்டு சைட்டும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். மறக்காம டிடி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் இந்த கீழடியில் இருக்கிற ஆர்கியாலஜிக்கல் சைட் மட்டும்தான் காட்டியிருப்பேன். ஸோ இதுக்கு முந்தின வீடியோ வந்து பார்த்திங்கன்னா keeladi museumலாம் நம்ம வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை நான் டீட்டெயில்டாக எல்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன், வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். சரி கைஸ், பாய்.